ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாலை கட்டலாம். அதுக்கு நான் பன்னீர் ரோஜா, சாமந்தி, துளசி எடுத்திருக்கேன். இது 3 காம்பினேஷன்லேயும் செம்மையாக இருக்கும். நான் வந்து எப்படின்னு நான் வீட்டிலேயே கட்டி காட்டுறேன். இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சித்திரை பிறக்க போகுது. இதுக்கப்புறம் வந்து எல்லாமே கோயில் விசேஷம் தான். வீட்டில் வந்து நம்ம மாலை வாங்க போனால் செம்ம ரேட்டு சொல்லுவாங்க. இந்த பூவை வந்து நான் வெறும் 80 ரூபாய்க்கு தான் வாங்கினேங்க. பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இது போல் நூலை வந்து கொஞ்சம் போல் விட்டுட்டு ஒரு முடி வந்து 2 ரோஜா வச்சு ஃபஸ்ட்டு அடிக்காக போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஸ்டிஃபாக நிற்கும். 2 முடி போட்டு இது போல் வச்சுக்கோங்க. நம்ம வந்து இப்போ ஊசியில் தான் கோக்க போகிறோம். எவ்வளோ நூல் வேணுமோ, எவ்வளோ பெருசு கோக்க போகிறீங்களோ அவ்வளோ நூலை விட்டுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ பாருங்கள், ரோஜாவோட காம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் போல் கிள்ளிக்கங்க. கிள்ளிட்டு பாதியில், அதாவது அதை ஒட்டியும் வேணாம் முனையிலையும் வேணாம், அது பாதியில் இது போல் வந்து கோர்த்துக்கங்க. கோர்த்துட்டு ஒரு சைடு ஆயிடுச்சா, இப்போ 2 ஆயிடுச்சு. மூணாவது பக்கமும் கோர்த்துட்டு நாலாவது பக்கமும் கோர்த்துக்கங்க. பாருங்கள், இப்படி கோர்க்கிறப்போ நல்லா வந்து அடர்த்தியாக பம்மலாக அப்படியே வந்து புஃப்னு இருக்கு இல்லையா, பாருங்கள் செம்ம சூப்பராக இருக்கா. இப்போ ஒரு கேப் இருக்குது. இப்போ இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு ரோஜா பூவோட மொத்த காம்பையும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து சென்டரில் வச்சு இது பண்ணாக்கா சூப்பராக அந்த கேப்பு அடைஞ்சிரும். இது இப்படி தான் நல்லா குத்துங்க. ஆனால் பார்த்து குத்துங்க, ஊசி கையில் குத்திரும். இது போல் நல்லா வச்சு சேஃப்டியாக குத்திருங்க. இப்போ கீழே நல்லா இழுத்து விடலாம். இது வந்து 2 அடுக்கு 3 அடுக்கு அப்படின்றது உங்கள் விருப்பம் தான். எவ்வளோ தூரம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது ரோஜா பூ தான் விற்கணும்னா பாதி தூரம் ரோஜா பூ, பாதி தூரம் சாமந்தி அப்படி வைக்கலாங்க. இல்லை ஃபுல்லாகவே ரோஜா தானாலும் நீங்கள் வைக்கலாம், உங்கள் காம்பினேஷன் தான். நீங்கள் எவ்வளோ விருப்பப்படுறீங்களோ அதை செய்யலாம். நான் இப்போ வந்து திரும்பவும் இன்னொரு அடுக்கு ரோஜா வைக்கிறேன். ஏன்னா இது வந்து பார்க்க அழகாக இருக்கும். ஒரு 2-3 அடுக்கு ரோஜா வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமந்தி வைக்கலாங்க. ஏன்னா ரோஜா சாமந்தி ரோஜா துளசி அப்படி மாறி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதோட சுங்கு இருக்கும்ல அடியில் வந்து அது இது பண்ணலாம். பாருங்கள், இப்போது அந்த கேப்பெல்லாம் இப்படி அடைஞ்சிச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்குறதான் இப்படி இருக்குது. ஆனால் கட்டுறப்போ செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா கடையில் வாங்குறப்போ நல்லா பம்மலாக புஸ்ஸுன்னு இருக்கும் இல்லையா, நல்லா வெயிட்டாக அது போல் இருக்குங்க. அப்படி தான் கட்ட போகிறேன் இன்றைக்கி. நான் மெலிசாக கட்டலை. இங்கே பாருங்கள், சாமந்தியை எடுத்து இது போல் ரோஜா எப்படி கோர்த்தோமோ அதே போல் 4 பூவாக. இதுவே சின்ன சாமந்தியாக இருந்தால் 5 கூட வைக்கலாம். இப்போ 4 தான் வைக்கிறேன் இல்லையா, இதை வந்து 5ஆக வச்சுட்டு கூட நீங்கள் கோர்க்கலாங்க. இப்படி கோர்த்துக்கங்க. கோர்த்துட்டு இங்கே பாருங்கள், ரெண்டாவது அடுக்கு மேலே எவ்வளோ வேணுமோ இது போல் நீங்கள் உங்கள் அளவுக்கு ஏற்ற போல் நீங்கள் கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா முள்ளமாக இழுத்து விட்டுருங்க. காம்பு வந்து பார்த்து கொஞ்சம் கிள்ளிக்கங்க. ஏன்னா வந்து ரொம்ப லாங்காக இருக்கும் காம்பு வந்து அப்படியே வச்சோன்னா. இங்கே பாருங்கள், இப்போ கட்டிக்கிட்டே வரப்போ அந்த சூப்பராக வந்துடுங்க. அது செண்டு போல் அப்படியே வந்து உருண்டு வந்துடும். பாருங்க, ரெண்டாவது அடுக்கு, 3 4. இப்போ வந்து ரோஜா வந்து 2 அடுக்கு வச்சேன், சாமந்தி வந்து 4 அடுக்கு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் வந்து ரோஜா வச்சுக்கலாம். ரோஜா வந்து இப்போது ஒரு அடுக்கு வைக்கலாம். பாருங்கள், நீங்கள் வந்து இது வந்து பட்டன் ரோஸ் இருக்கும் இல்லையா, அது கூட வாங்கிக்கலாம். இல்லைனா பெங்களூர் ரோஸ் இருக்கும் இல்லையா, அது கூட வாங்கிக்கலாம். பெரிய ரோஸ் எந்த ரோஸில் வேணால் செய்யலாம். சம்பங்கி பூவில் கூட செய்யலாங்க. உங்கள் விருப்பம் தான், பூ வந்து உங்கள் தேர்வு தான். இது வந்து பன்னீர் ரோஸ் வந்து வாசனையாக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் பன்னீர் ரோஸு சாமந்தி வாங்கியிருக்கேன். அதுக்கு துளசி நீங்கள் மறிக்கொழுந்து கூட வைக்கலாம். இப்போ வந்து இதை அடுக்கியிருக்கோம் இல்லையா, இப்போ பாருங்கள் எவ்வளோ பந்து போல் இருக்கு இல்லையா, அவ்வளோ அழகாக இருக்கும். நிலப்படிக்கு, சாமிக்கு எல்லாத்துக்குமே செய்யலாங்க. இனிமேல் வந்து விசேஷம்தான், நம்ம வீட்லேயே செய்யலாம். கடையெல்லாம் போய் வாங்கணுன்னா எவ்வளோ விலை. இப்போ வந்து துளசியை வந்து இது போல் கொறுத்துக்கங்க. துளசியை வந்து நான் சின்னதாக கட் பண்ணல, ஏன்னா வந்து இது வந்து தொங்குறா போல் இருக்கும் இல்லையா, பூவை தாண்டி கொஞ்சம் போல் அப்படி தொங்குறா போல் இருக்கப்போ ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக நான் துளசியை கொஞ்சம் பெருசாகவே விட்டே கோர்க்கிறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கோர்த்துக்கலாங்க. அதையும் ரோஜா அளவுக்கு அடர்த்தியாக கூட கோர்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக கோர்த்துட்டு திரும்ப ரோஜாவே நம்ம கோர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சம் போல் கோர்த்துட்டு ரோஜா கோர்க்க போகிறேன். இங்கே பாருங்கள், ரோஜா ஒரு அடுக்கு ரோஜா, துளசி, திரும்பவும் ரோஜா இப்படி வச்சுருக்கேன். திரும்பவும் 2 அடுக்கு செவந்தி. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இந்த அளவு இப்போ கோர்த்துட்டோம் இல்லையா. இதே போல் அந்த சைடு வேணும் இல்லையா, இன்னொரு பக்கம் அதையும் கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்து முடி போடலாம். முடி போடுற சமயத்தில் இப்படி முடி போடுற சமயத்தில் பாருங்கள், இது போல் உள்ளே விட்டு முடி போடுறோம் இல்லையா, அப்போ வந்து மாட்டுறதுக்கு வாட்டமாக இது பாருங்கள், இது போல் இழுத்து விடுங்க. அப்போ தான் எதுலையாவது மாட்டணும்னா ஈஸியாக மாட்டலாம். ரெண்டு பக்கம் மாட்டுவோம் இல்லையா நிலப்படிக்கு, அப்போ வந்து அது வாட்டமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கத்துக்கும் நான் கோர்த்துட்டேன். நல்லா இருக்குல்ல. இது வந்து கடையில் வாங்கினா எவ்வளோ வரும் நீங்களே நினச்சி பாருங்கள். அதுவும் விசேஷ நாளில். இப்போ வந்து அடியில் இருக்கும் இல்லையா சிண்டு, அந்த இது சுங்கு, அதுக்கு அடியில் வந்து ரோஜா பூவை இப்படி குப்புற கவுத்து கோர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் இப்போ வச்சோம் இல்லையா, அது போல் 4 பக்கம் வைங்க. 4 பக்கம் வச்சுட்டு மேலே ஒரு ரோஸ் வைங்க. இப்போ வந்து நான் இந்த சுங்கு வந்து சாமந்தி கோக்களை நான் வந்து துளசியும் ரோஜாவை மட்டுமே தான் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மேலே வச்சுட்டு நல்லா அழுத்தி விடுங்க. ஏன்னா வந்து சென்டரில் கோர்க்கிறப்போ வந்து ஊசி உள்ளே போகணும் இல்லையா, அப்போ கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். இதை பார்த்து கை பத்திரம். இப்போ வந்து துளசி பாருங்கள், இந்த துளசியோட அந்த பூ இருக்கு இல்லையா, அது தொங்குறப்போ அவ்வளோ அழகாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வேணான்னா நீங்கள் வந்து இது போல் கோர்த்துட்டு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், நான் இப்படியே தான் வைக்க போகிறேன். திரும்பவும் ரோஜா, இதுக்கு மேலே வந்து நான் திரும்பவும் ரோஜா தான் வைக்க போகிறேன். ரோஜா வச்சுட்டு அவ்வளோதாங்க, ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இது வந்து அப்படியே வந்து கதவுலாம் வச்சதுக்கப்புறம் நிலப்படியில் போட்டாலும் சரி, சாமிக்கு போட்டாலும் சரி, பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக அந்த துளசி வந்து அவ்வளோ ஹைலைட்டாக இருக்குங்க இந்த மாலைக்கு. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து ரெண்டு மாலையும் ரெண்டு பக்கம் இப்படி கிராஸாக போட்டால் கட்டுறதுக்கு வாட்டமாக இருக்கும். அப்போ தான் வந்து ஈஸியாக கேப் இல்லாமல் இருக்கும். இது போல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடி போடுங்க. இப்படி முடி போட்டுட்டு ரெண்டு முடி போட்டுக்கோங்க டைட்டாக. இப்போ வந்து நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, இப்போ வந்து இதையும் சேர்த்து நல்லா டைட்டாக முடி போட்டிங்கன்னா மாலை ரெடிங்க. அவ்வளோதான். இந்த குஞ்சம்லாம் வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை வந்து செண்டியில் கூட செய்யலாம். இதே வந்து மஞ்சள் கலர்லேயே நீங்கள் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும்னா செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதெல்லாம் வந்து அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸி, சிம்பிள். நம்ம வாங்குறப்போ ரொம்ப காசு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து வீட்டில் செய்கிறப்போ அவ்வளோ பெரிய மாலையே நம்மளுக்கு இவ்வளோ கம்மி காசுலேயே கிடச்சிருங்க. அது விசேஷ நாளில். நான் சொல்கிறது விசேஷ நாளில் எவ்வளோ விலைன்னு பார்த்துக்கங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.